ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ராமதாஸ் அவர்களோட அவர் சொந்த பேட்டியில் அவர் சொன்னது என்னன்னா பாஜக வந்து நான் வந்து பூஜ்யத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன் அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்யத்து கீழ இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு ரெண்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உருவ வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையா பேசினாரு ராமதாஸ் அவர்கள் அவரு இன்னைக்கு பாஜக இன்னைக்கு திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார் இப்ப அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார் சார் நேற்று இரவு வரைக்குமே ஏடிஎம்கேல பேசுறது பாஜக பேசுறது இப்படி மாறி மாறி கீழ்த்தரமா ஒரு கூட்டணி வைக்கிறவர் வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும் அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியும் பேசினவர் தான் அன்புமணி அவர்கள் நீங்க டுவெண்டி சிக்ஸ் எலக்ஷன்ல நாங்க தான் சிஎம் கேண்டிடேட்ன்றது இப்ப பிஜேபி வந்து அண்ணாமலை சிஎம் கேண்டிடேட் இல்ல ராமதாஸ் அவர்கள் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சிஎம் கேண்டிடேட் இருப்பாங்க யார் சிஎம் கேண்டிடேட் இருப்பாங்க டுவெண்டி சிக்ஸ் எலக்ஷனுக்கு இல்ல இல்ல அவர் அன்புமணி அவர்கள் வந்து அன்பு அவர்கள் கூட்டணி போறதுக்கு முன்னாடி கூட்டணியில் இருக்கான்னு சொல்றாரு எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இந்த கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டு திருப்பி அவர் கூட்டணி அவர் அன்புமணி அவர்கள் பேசுறத வச்சு நீங்க கேள்வி கேட்காதீங்க அவர் ஒரு நாள் ஒரு பேச்சு பேசுறாரு அவர் தலைவருக்கான தகுதியே கிடையாது அவர் இல்ல பத்து அம்ச கோரிக்கைன்னு ஒரு சில கோரிக்கைகள் சொந்தி இந்த கோரிக்கைகள் எல்லாம் நாங்க கேட்டுதான் வந்து ஆதரவு தெரிவிச்சோம் சொல்லுவாரு ராமதாஸ் அவர்கள் இந்த இந்த வாட்டி இந்த கூட்டணியில என்னென்ன கோரிக்கை கேட்டாங்க நீ இதுக்கு வெளியில வரவே இல்லையே கட்சி இளைஞரணி தலைவரா இருந்தார் ராமதாஸ் அன்புமணி அவர்கள் இப்ப கட்சி தலைவரா பதவி கொடுத்தீங்க ராஜபாசிட்டு அவர் கொடுத்தீங்க ஹெல்த் மினிஸ்டர் அவர் கொடுத்தீங்க மொத்தமா பையனுக்கு மகனுக்கு மட்டும் தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சி பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி பாட்டாளி மருமகள் கட்சி பேரும் மாதிரி போனாலும் இந்த சமுதாயத்திலயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலயோ ஒரு பெண்மணி கூட இல்லையா சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவி கொடுத்துருங்க இருபத்தஞ்சு தாய்கள் உயிர விட்டதுனால தான் நீர்த்துக்கிறேன் இருபத்தஞ்சு பேர் உயிரை விட்டதுனால தான் அங்கு மணி நீங்க மூணு வேலை சோர்த்திக்க முடியும் அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூப்பிட்டு கொடுத்தா என்ன பிஜேபி கூட்டணி வேண்டாம் தான் தொண்டர்கள் சொன்னாங்க சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னது அதுதான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான் நான் தான் சொல்றேன் ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பணம் வெறினாலையும் பதவி வெறினாலையும் இந்த கூட்டணி ஒரு முடிவு பண்ணார் வேற எதுவுமே கிடையாது எங்க மக்களுக்கான கரெக்டான கணக்கெடுப்பே கிடையாது கணக்கெடுப்பு எடுக்கட்டும் கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு எட்டு இருந்தா எட்டு கொடுங்க பத்து இருந்தா பத்து கொடுங்க பதினஞ்சு இருந்தா நைன்டீன் தேர்ட்டி ஒன் படி பதினேழு இருந்து சார் வன்னியர் மக்கள் அதுல இருந்து நீங்க எப்படி குறைவாங்க சரி குறைஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்க ரெண்டு கோடி மக்கள் இருந்தாங்க நீங்க ஒரு கோடி மக்கள் தான் இருக்காங்க அந்த ஒரு கோடி மக்களுக்கான ரிசர்வேஷன் கொடுங்க எதுவுமே எடுக்காம டென் பாயிண்ட் ஃபைவ் எந்த நம்பர்ஸ் வச்சு எந்த ஃபேக்ஸ் வச்சு நீங்க அரேவ் பண்ணீங்க அதுக்கான அதுக்கான ஸ்டெப் எந்த கட்சி எடுக்கும் எந்த கட்சி எடுத்தாலும் அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு தரோம் நான் சொல்றேன் யார் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் ஆதரவு தரும் எங்களுக்கான கோரிக்கைகள் ஏதுக்கணும்னா அவங்களுக்கு ஆதரவு தரும் எங்களுக்கு வந்து என் மக்களுக்கான உரிமை வேணும் அவ்வளவுதான் சிம்பிளா இதுக்கு மேல நான் எப்படி சொன்ன பாஜக கூடயும் கூட்டணி பேசிட்டு இருந்தாங்க அப்படி கூட்டணி பேசி ரெண்டு பேர்கிட்டயுமே பேரத்தை பேசி ஒரு பெட்டியை வாங்கிட்டு அவரோட பையன் மகனோட லைஃப்பை செட்டில் பண்ணிட்டு இந்த மக்களை வந்து கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாங்கன்றது ஒரு வருத்தத்துல தான் நாங்க இருக்கோம் மக்கள் மத்தியிலையுமே இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி எங்களோட சொந்த சொந்தங்கள் மத்தியிலுமே வந்து பயங்கர அதிருப்தியில இருக்காங்க இந்த கூட்டணியை வந்து முழு முழுமையா புறக்கணிக்கணும் அப்படின்ற ஒரு கருத்தை நான் நினைக்கிறேன் ஏன்னா இந்த கூட்டணினால எங் என் சமுதாய மக்கள் வன்னியர் சமுதாய மக்கள் வந்து மறுபடியும் வந்து பின்தள்ளப்படுறாங்க ஏன்னா ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து ஆகணும் எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு வேணும் அப்படின்னு சொல்லி நாங்க கேட்டுட்டு இருக்க பட்சத்துல தற்போது ரூலிங் கவர்மெண்டாக இருக்க பிஜேபி பார்ட்டி வந்து அந்த கேஸ்ட் பை சென்செக்ஸ் எடுக்கிறதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்றாங்க அப்படி இருக்க பட்சத்தில் தமிழக மக்களுக்கும் மனித குலத்துக்கே வந்து எதிராக இருக்க பாஜக பாஜக பார்ட்டி கூட எப்படி வந்து ராமதாஸ் அவர்கள் வந்து கூட்டணி வைக்கலாம் அந்த கூட்டணி வந்து புறக்கணிக்கணும் வன்னியர்களுக்கான கட்சின்னு சொன்னாங்க இன்னைக்கு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு இருபது பர்சன்டேஜ் சொன்னாங்க அப்புறம் உள் ஒதுக்கீடுன்னு வந்து அவங்கள கேட்டாங்க இப்ப டென் பாயிண்ட் ஃபைவ் கேட்டாங்க அதுவும் நிலுவையில இருக்கு மிகவும் தாழ்த்தப்பட்ட நிலையில வன்னியர் சமுதாயம் அழிவோட விளிம்புக்கு போயிடுச்சு அந்த சமுதாயம் வன்னியர்களுக்கான கட்சி வன்னியர்கள சமுதாயத்துக்கு முன்னுக்கு வர்றதுக்கு வழி சொல்ற யாரா இருந்தாலும் அவங்களை நாங்க ஆதரிக்கிறோம் என் பேரா நான் காடுவெட்டி குருவோட சகோதரி செந்தாமரை ரெண்டு மாசமா அண்ணாமலை அவர்கள் வந்து குது ரேலி மாதிரி போ போயிட்டு தான் இருந்தாரு எந்த இடத்துலயுமே வன்னியர்காக எதுவுமே பேசவும் இல்ல வன்னியர் இடஒதுக்க இடஒதுக்கீடு ரிசர்வேஷனுக்காக எதுவுமே பேசவும் இல்ல அப்படிப்பட்ட ஒரு கட்சி கூட வன்னியர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட கட்சி பாமக இவர் எப்படி போய் கூட்டணி வைக்கலாம் அந்த இடத்துல பிஜேபி வந்து இப்ப கூட ரிசர்வேஷனுக்காக ஏடிஎம்கே இருந்து அதாவது போன எலெக்ஷன்ல வந்து ஏடிஎம்கே இருந்து இந்த மாதிரி ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க அதை தடுத்ததும் பிஜேபி அப்படி இருக்குள்ள எப்படி இந்த பிஜேபி கூட அவர் கூட்டணி வைக்கலாம் இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் வந்து அவரோட அடிப்படை கொள்கையா இருந்த அந்த கட்சி உருவாக்கின அடிப்படை கொள்கை என்னமோ சோசியல் ஜஸ்டிஸ் என்னன்னு அவர் பேசிட்டு இருந்தாருனால மக்கள் சமத்துவம் பேசினவரு சோசியல் ஜஸ்டிஸ் பேசினவரு இன்னைக்கு அது எல்லாத்தையுமே கைவிட்டுட்டாரு காடி வெட்டி குரு அவங்களோட ரத்தமாக நாங்கள் வந்து எங்கள் சமுதாய மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுக்குறோம் எங்கள் சமுதாய மக்களுக்கான நலனுக்காகவும் இடஒதுக்கீடுக்காகவும் நாங்கள் அந்த விஷயத்தை கையெடுத்து நாங்கள் போராடுவோம் எந்தெந்த கொள்கையை ராமதாஸ் அவர்கள் கைவிட்டு இந்த மக்களை ஏமாற்றி இந்த மக்களோட ஓட்டை வந்து அவர் பையனுக்கான செல்வாக்காக பயன்படுத்தி அதை வந்து காசாக பார்த்து அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைச்சா போதுன்றிருக்க இந்த மக்கள் அடமானம் வைக்கிறாரோ அதை வந்து நாங்கள் என் என் சமுதாய மக்களுக்கு அதை நாங்கள் வந்து ஒரு விழிப்புணர்வாக்கி அதை அவங்களுக்கு தெரிய வச்சு ராமதாஸை வந்து அரசியல் அனாதை ஆக்கிறதுக்கு தான் இந்த முயற்சி எடுத்துருக்கோம் என்ன சார் அதான் சார் எங்க சமுதாய மக்களுக்கு நாங்க எங்க சமுதாயத்துக்கான கோரிக்கைகள் யார் ஏத்துக்கிட்டு எங்களுக்கு ஆதரவு தருவாங்களோ அந்த கட்சிகள் கூட நாங்க சரி ஜாதிவாரி கணக்கு எடுக்கணும் சார் எங்களுக்கு இப்ப ஜாதிவாரி கணக்கு எடுக்கிறத பத்தி அதிமுக பேசலாம் நீங்க வன்னியர் நலன் பத்தி அதிமுக பேசலீங்களே பேசிட்டு நாங்க வந்து அந்த காலத்துல வந்து பாமக அவங்க கூட இருந்தாங்கல்ல பாமகாவ் கூட வச்சுட்டு வண்ணியர்கள் அவங்க கூட கம்பெனிங் அதனால நாங்க வந்து திமுகல இருந்தோம் பாமகாவை எதிர்க்கணும்ன்றதுக்காக திமுகல இருந்தோம் அவ்வளவு அந்த டைம் கொடுத்தாங்க ஆனா அது ரிசர்வேஷன் ஒண்ணு எங்களுக்கு கிடைக்கிது மாதிரி மாதிரி கொடுத்துட்டு எடுத்துட்டாங்க டென் பாயிண்ட் பைவ் குடுத்தாங்க சார் டென் எங்க மக்களுக்கு கரெக்டான கணக்கெடுப்பே கிடையாது கணக்கெடுப்பு எடுக்கட்டும் கணக்கெடுப்பு எடுத்து எங்களுக்கு இருந்தா எட்டு கொடுங்க பத்து இருந்தா பத்து கொடுங்க பதினஞ்சு இருந்தாடின் தேர்ட்டி ஒன் சென்செக்ஸ் படி பதினேழு இருந்து சார் வன்னியர் மக்கள் அதுலேருந்து நீங்க எப்படி குறைவாங்க சரி குறைஞ்சிட்டாங்கன்னே வச்சுங்க ரெண்டு கோடி மக்கள் இருந்தாங்க நீங்க ஒரு கோடி மக்கள் தான் இருக்காங்க அந்த ஒரு கோடி மக்களுக்கான ரிசர்வேஷன் கொடுங்க எதுவுமே எடுக்காம டென் பாயிண்ட் ஃபைவ் பிளைண்டா எந்த நம்பர்ஸ் வச்சு பண்ணீங்க அதுக்கான அதுக்கான ஸ்டெப்பை எந்த கட்சி எடுக்கும் எந்த கட்சி எடுக்கோ அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு தரோம் சொல்றோம் இதுக்கு முன்னாடி நான் எல்லா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டாங்க இல்ல இல்ல நீங்க என்ன இப்பதான் பாக்குறீங்கன்னு சொல்லுங்க நான் கடந்த நாலு அஞ்சு வருஷம் மாமா காடைவேட்டையர் அவர்கள் மறைவுல இருந்து நான் ஒரு ஒரு நிகழ்வு நான் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பேட்டி கொடுத்துட்டு தான்

தவறான கூட்டணிக்கு போயிருக்காங்க ஏன்னா அங்க ஜாதிவாரி கணக்கு எடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அவர்கள்

பூஜ்யத்துக்கும் கீழே தான் அவங்களுக்கு வந்து நான் மார்க் போடுறேன் அப்படி இருக்கும்போது அந்த பூஜ்யத்துக்கு கீழே இருக்க கட்சி கூட இன்னைக்கு எந்த தைரியத்துல வந்து அவர் கூட்டணி போனாரு பாஜக எல்லாம் ஒரு கட்சியான்னு கேட்டவர் தான் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு பாஜக வந்து தமிழ் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது இதோ வந்து இந்தியாவை ரூல் பண்ணாலும் தமிழகத்துல பெரிய கட்சி கிடையாது கிளை உங்களுக்கு அமைப்பு கிடையாது எதுவுமே கிடையாது அப்ப பாட்டாளி சொந்தங்களை மொத்தமா இன்னைக்கு வந்து அன்புமணி கொண்டு போய் அடமான வச்சுட்டாரா பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து மொத்தமா கலைச்சிட்டு பாஜக சேர்ந்துட்டு இதுல இருக்க கிளை அமைப்புகளும் அவங்களுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு அவர் ஒரு அமைச்சர் பதவி வாங்கிட்டு போலான்ற முடிவுல இன்னைக்கு கூட்டணி போயிருக்காரு எந்த நிலையில இன்னைக்கு அவர் கூட்டணி போயிருக்காரு

ஏன் அண்ணனை அழிச்சுட்டு அந்த சமுதாயத்துக்காக நல்லது செஞ்சாங்களா இல்ல இன்னைக்கு அவர் மகன் மேல கேஸ் வந்துடக்கூடாது அவர் மகன் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுன்னு ஒரு கூட்டணியவே அமைச்சிருக்காரு அப்படிங்குள்ள நாங்க இதை கேக்குற மாதிரிதானே இருக்கு ஏன் சமுதாயம்ல கீழே போகுது அழிவோட விளிம்புக்கு வந்திருக்கு இப்ப வன்னியரோட சமுதாயம் அழி லெவலெல்லாம் ஒண்ணு இல்ல

அன்னைக்கு மஞ்சள் பெயர் தூக்கிட்டு வந்த ராமதாஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு பெஞ்சு காரம் ஆடிக்காரம் அவர் தைலாபுரத்துல ஒரு தோட்ட வச்சு தோட்ட ஆச்சுக்காரன் முன்னூறு ஏக்கர்ல வன்னியர் கல்வியர்கட்டல் ஒரு கல்வியார் கட்டல ஆரம்பிச்சாங்க அதுக்கு வந்து வெட்டியார் அவர்கள் வந்து முழுமையா ஒரு ஒரு கிராமமும் போயிட்டு எனக்கு ஒரு குடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க இந்த வன்னியர்களுக்காக நான் கல்வியர் கட்டல ஆரம்பிக்கிறேன் சொல்லி ஆரம்பிச்ச அந்த கல்வியர்களை இன்னைக்கு திருடி அவர் சொத்தா சேர்த்துக்கிட்டார் ராமதாஸ் அவர்கள் அவரு அவரை பத்தி தான் நாங்க இங்க வந்திருக்கோம் அவர் வந்து இந்த மக்கள் இன்னும் சுரண்டி தின்ட்டு இருக்காரு அவரோட பையனுக்கு பையனுக்கு வந்து பெட்டி சேர்க்கறதுக்கும் அவர் அவரோட சொத்து சேர்க்கறதுக்கும் அவர் பையனுக்கு ஒரு அமைச்சர் பதவி கிடைக்கணுன்றதுக்காக கூட்டணி பேசுவார் என்னென்ன டிராமா வேணாலும் போடுவார் யார் காலில் வேணாலும் விழுவார் எவ்வளவு கீழ்த்த வேணாலும் ராமதாஸ் அவர்கள் போவார் அதை நாங்க வந்து எக்ஸ்போஸ் பண்றதுக்கு தான் வந்திருக்கோமே தவிர எங்களுக்கு வந்து மத்த சமுதாயத்து மேல எங்களுக்கு எந்த கால் கிடையாது எல்லாரும் சேர்ந்து வளரலாம் பர்ஸ்ட் ஏன் சமுதாய மக்கள் முப்பது ஆண்டுகள் இன்னும் வந்து வட மாவட்டங்கள்ல இப்ப இப்ப வந்து சென்செக்ஸ் டேட்டா அசம்பிளில ரிலீஸ் பண்ண டேட்டா பாத்தீங்கன்னா பதினேழு சதவீத மக்கள் வட மாவட்டங்கள்ல வந்து இன்னும் வந்து குடிசை வீட்டுல தான் இருக்காங்க அந்த பதினேழு சதவீதத்துல எண்பது சதவீதம் வன்னியர் தான் இருக்காங்க அப்படி இருப்பதா நாங்களே இன்னும் தங்கிய நிலையில இருக்கும்போது நாங்க எங்களுக்கான கோரிக்கைகளை முதல கேட்கறோம் நாங்க மத்தவங்க வளர கூடாதுன்னு சொல்லு நாங்க சேர்ந்து வளருவோம் நாங்க தான் என்னோட கோரிக்கையா இருக்கு நான் வளரணுன்றதுனா நான் என்ன சொல்றேன்னா மக்கள் தொகை போயிடுங்க எங்களுக்கு என்ன ரிசர்வேஷன் இருக்குதோ அதை கொடுங்க அதுக்கு யார் சப்போர்ட் பண்றீங்க அதுதான் என்னோட கேள்வி அதை பத்தி ராமதாஸ் அவர்கள் கைவிட்டுட்டாரு ராமதாஸ் அவர்கள் கடந்த ஒரு ஆறு ஏழு மாசமா மக்கள் தொகை கணக்கெடுப்பு பத்தி எதுவுமே பேசவே இல்லை ஜாதியார் கணக்கெடுப்பு பத்தி பேசல பத்து புள்ளி அஞ்சுக்கான கோரிக்கைகளை பத்தி எதுவுமே பேசல அவர் வந்து இந்த கூட்டணி பேசுறதுக்கும் பேரம் பேசுறதுக்கும் மாறி மாறி எல்லா கட்சிகளோட வீட்டு வாசல போய் நின்றுட்டு வந்தவர் தான் ராமதாஸ் அவர்கள் அவர் எந்த இடத்துலயுமே வந்து மக்களுக்கு நலனை பத்தி ஒரே ஒரு இடத்துல கூட அவரோட கருத்து சொல்லு இன்னைக்கு கூட்டணி முடிவு பண்ணி காலையில பிரஸ் மீட் வச்சாங்க அந்த ப்ரெஸ் மீட்ல கூட இந்த மக்களுக்கு இது செய்வோம் நம்ம ஒரே ஒரு வார்த்தை கூட சொல்லுங்க இது

யார் எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு இதுக்கப்புறம் தான் தெரியும் கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் ஏன்னா ட்வெண்ட்டி ஒன் நாங்கள் நாங்க அதேதான் பண்ணுவோம் நாங்க கண்டிப்பா எதிர்பிரச்சாரம் பண்ணுவோம் பா பாமக வீழ்த்துன்ற நோக்கம் கிடையாது அன்புமணி ராமதாஸ் அவர்களையும் ராமதாஸ் அவர்களையும் அரசியல அனாதியாக்கி அரசியலேருந்து அவங்க ரெண்டு பேரும் அகட்டணும் ஒரு பச்சுவந்தி மாதிரி இன்னைக்கு ஒரு கூட்டணி நாளைக்கு ஒரு கூட்டணி இருபத்தி ஆறுக்கு நாங்கள் வந்து இப்போ என்ன கேட்குறேன்

இப்ப வந்து பாஜக சின்னத்துல நிப்பாரு தேர்தல் சின்னத்துல சின்னத்துல நிப்பாரு என்ன சார் இல்ல அவங்க வந்து நாங்க எங்க சின்னத்துல தான் நிக்கணும்னு சொல்லி அவங்க உடல அறிக்கை விட்டு இருக்காங்க அப்படி இருக்கும்போது இப்ப எந்த எங்க சின்னத்துல நிப்பாங்க அதுதான் சொல்றேன் இவர் என்னென்ன இவர் இந்த கூட்டணியை வச்சாரு மக்களுக்கான நலனு என்ன பேசினாரு இந்த கூட்டணிக்காக இவர் வந்து முழுக்க முழுக்க அவரு ராஜ்யசபா சீட் ஆகணும் நேத்து இரவு வரைக்குமே ஏடிஎம்கே ல பேசறது பாஜகல பேசுறது இப்படி மாறி மாறி கீழ்த்தனமா ஒரு கூட்டணி வைக்கிறவர் வந்து நீங்க எப்படி ஒரு தலைவர் ஏத்துக்க முடியும் அவர் எப்படி எங்க சமுதாயத்துக்கு நாங்க தலைவரை ஏத்துக்க முடியும் எங்க இந்த சமுதாய மக்களுக்காக நாற்பது ஆண்டுகளா காடு வெட்டியார் அவர்கள் போராடினாரு பாட்டாளி மக்கள் காடி காடுவெட்டி குருதான் காடி காடுவெட்டி குருன்னு பேர் வந்து அது மறு பேர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியா தான் இருந்தது இந்த சமுதாயத்துக்காக

அதான் சொல்ற சூழ்நிலை கைது எல்லாரும் மாட்டிருக்காங்க இருக்காங்க உங்க மேல வழக்கு இருக்கு அவ்வளவு பிரச்சனை இருக்கு அவங்க அவ்வளவு செலவு பண்ணி எலெக்ஷன் கண்டஸ்ட் பண்ணிருக்காங்க எல்லாருமே பிளைண்டா வந்துட்டாங்கன்னா நாங்க எப்படி சப்போர்ட் பண்றோம்ன்றது இருக்குல்ல பேசிட்டு இருக்கோம் அதுக்கான கால நபர்கள் நகர் அதுக்கான சுச்சுவேஷன் ஸ்டெச் நடந்துகிட்டு இருக்கு போக போக பாப்பா எப்படி பண்றோம் ஆமா நீ கேள்வி கேளுங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லப் போறாங்க

ஒன்னு ஒன்னு இந்த இருபத்தி குடும்ப தியாகிகளுக்கும் அவங்களுக்கும் நீங்க எதுவுமே பண்ணல ஒன் எதுவும் பண்ணல அப்பா அப்பள்ள ரெண்டு பேருக்காக மட்டும் தான் நீங்க இருக்கிறீங்க அதுக்காக மட்டும் தான் கட்சி வச்சிருக்கிறீங்க அதனாலதான் பிஜேபி போயிருக்காங்க பிஜேபி போனப்ப கூட நீங்க ரிசர்வேஷனுக்காக பேசல வன்னியர்களுக்காக எதுவும் பேசல அப்படி இருக்குல்ல அது எப்படி எங்களால ஏற்றுக்க முடியும் வன்னியர் மக்கள் எல்லாருமே வந்து இதனால ரொம்ப டிப்ரெஷன்ல தான் இருக்கிற மாதிரி இருக்குது எல்லாருமே வந்து சொல்றது நிறைய பேர் சொல்றாங்க எப்படி இவங்க பிஜேபி போகலாம் அப்படின்றத எல்லாருமே கேக்குறாங்க வந்து பாக்குறவங்கல்ல அதுதான் சார் பத்ரி அதையே தான் எங்களோட கோரிக்கைகள் இருக்கு எங்க மக்களுக்கான கோரிக்கைகள் இருக்கு அந்த கோரிக்கைகளே ஆஹ் கண்டிப்பா ஆதரவு தரும் எடுக்கிறோம்னு சொல்லிட்டாங்கன்னா ஆதரவு பிரச்சனை இல்ல யார் எடுத்தாலும் யார் எடுத்தாலும் ஆதரவு தரும் கோரிக்கைகள் அவங்களுக்கு ஆதரவு எங்களுக்கு வந்து என் மக்களுக்கான உரிமை வேணும் அவ்வளவுதான் சிம்பிளா இதுக்கு மேல நான் எப்படி சொன்னேன் திருப்ப திருப்ப அதே கேள்வி கேட்டீங்கன்னா பதில் என்ன சார் ஏற்கனவே நிறைய கட்சி இருக்கு சார் இருக்க கட்சிகள் உதவி சார் மதவாதத்துக்கு வந்து எதிரா இருந்தவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் மதவாதத்துக்கு முழு அவரோட அடிப்படை கொள்கையே வந்து மதவாதத்துக்கு எதிரா இருக்கவர் தான் பிஜேபி வந்து முழுக்க முழுக்க மதவாதத்தை திணிக்கிற கட்சி தான் மதவாதத்தை திணிக்கிற கட்சி இந்திய திணிக்கிற கட்சி அந்த கட்சி கூட இன்னைக்கு எப்படி கூட்டணி போறாரு அப்ப அடிக்கடி அடிப்படை கொள்கையவே எழுந்துட்டு ஒரு பண்டமெண்டல் ஸ்ட்ரக்சரே தகர்த்துட்டு போற ஒரு ராமதாஸ் அப்படின்னா அவர் அவர் எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான அரசியல்வாதியை பாப்பீங்க நீங்க

சார் ஒரு ரெண்டு வாரமா காலையில பாஜக கூட்டணி சாயந்தரம் வந்து கேல கூட்டணி மாறி மாறி அப்டேட் வந்துகிட்டே தான் சார் இருந்தது எனக்கு தெரிஞ்சதோடு உங்களுக்கே நல்லாவே தெரிஞ்சிருக்கும் நைட் வரைக்கும் கூட்டணி பேசிக்கிட்டே தானே சார் இருந்தாங்க நிர்வாகிகள் பேசினாங்க அதை வச்சுதான் சொல்றேன் நான் நிர்வாகிகள் பேசிக்கிட்டு இருந்தாங்க நேற்று மார்னிங்கே வந்து ஒரு நிர்வாகிகள் இல்ல பாஜகோட கூட்டணி பயனில் சேர்த்துனாரு தெரியாத ஒரு சில நிர்வாகிகள் இல்லைன்னா பிஜேபி பேசிட்டு இருக்கோம் அப்படி அந்த மாதிரி தகவல் தகவல் வந்துகிட்டே தான் இருந்தாங்க அவர் பையனுக்கு ராஜ்யசபா சீட் வேணும் சார் கேஸ் இருக்கு அவர் பையன் அந்த கேஸ்ல இருந்து தப்பிக்கணும் ஊழல் அரசியல்வாதி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த கேஸ்ல இருந்து அவர் தப்பிக்கணும் என்ன சார் அதான் சார் மெயினா அவர் பேசுவாங்க சார் ராஜ்யசபா இருக்கு சார் அந்த கேஸ்க்காக தான் அவங்க ராஜ்சபா சீட் அவர் வேணுன்றது ஒரு கோரிக்கை மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட் எப்படியாவது கையில கால விழுந்தாது ஏதாவது மினிஸ்டரா மறுபடியும் ஆயிடலாமா மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட்டாவது வாங்கிடலாமான்ற ஒரு நப்பா செயல போயிருக்காரு அன்பு முடியவர் அது அந்த ஒரே ஒரு கான்செப்ட் வச்சுதான் இந்த கூட்டணி பைனலைஸ் ஆச்சு வேற எதுவுமே கிடையாது ஆமா எல்லாருமே வேண்டான்னு தான் சொன்னாங்க பிஜேபி கூட்டணி வேண்டான்னு தான் தொண்டர்கள் சொன்னாங்க சமுதாய மக்கள் அத்தனை பேருமே சொன்னதான் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சொன்னதும் அதுதான் நான் தான் ஒரே ஒரு ஆள் அன்புமணி அவரோட சுய லாபத்துக்காகவும் பண வெறியினாலையும் பதவி வெறியினாலையும் இந்த கூட்டணி அவர் முடிவு பண்ணார் வேற எதுவுமே கிடையாது இல்லை வாய்ப்பு இல்லை ஏன்னா தொண்டர்களே வேலை செய்ய மாட்டாங்க தொண்டர்களே அதிருப்தியில இருக்கும்போது அவங்க எப்படி வேலை செய்வாங்க பாமக பிஜேபி ரெண்டுமே பெரிய தோல்வியை தான் சந்திக்கும் அவர் எம்பியா இருக்கும் போது எப்படி சார் இல்லை சார் இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்கு அவருக்கு என்ன சார் புரியல சார் இல்ல சார் அதான் அவருக்கு இன்னும் ஒன்றரை வருஷம் எம்பி ராஜ் சபா இருக்காரு அதை விட்டுட்டு அவர் வந்து அந்த அளவுக்கு முதுகு எலும்பு இல்ல அன்புமணி அவர்களுக்கு அவர் வந்து நிக்க மாட்டார் அவர் அந்த ராஜ்சபா சீட் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி இந்த ராஜசபா சீட் அப்படியே கைல காலில வந்து வாங்கிட்டு மினிஸ்டர் வாங்கறது தவிர அவர் போட்டியிட மாட்டார் ஏன்னா போட்டிட்டா கண்டிப்பா தோல்வி தருமபுரிக்கு அவரு போவே இல்ல சில மாதங்களா போய் அங்க இந்த எந்த விதமான பிரச்சாரமும் பண்ணல எதுவுமே பண்ணல கடலூர்ல தான் சுத்திட்டு இருந்தாரு அது வந்து ஒரு எலெக்ஷன் ஸ்டன்ட்காக வந்து என்எல்சி போராட்டம் எதுவும் கையில எடுத்தார் எல்லாத்துக்குமே ஒரு தோல்வி எதுவும் தவிர மாறி அவர் நிக்க மாட்டார் சார் என்னோட கருத்து அவர் கூட நிக்கலாம் நிக்க மாட்டார் நிக்கிற அளவுக்கு அவருக்கு கிடையாது கேள்விப்பட்டோம் சார் நாங்களும் கேள்விப்பட்டோம் டேட்டா சொராமாரும் சொல்ல முடியாது சொன்னாங்க இரண்டாம் கட்ட தலைவர் எங்ககிட்ட தகவல் சொன்னாங்க கடலூரில் நிக்கிறாங்களா தருமபுரியில் நிக்கிறாங்களா சேலம் நிக்கிறாங்களா தெரியல நிக்கிறாங்கன்னு சொன்னாங்க அதான் சார் இப்போ கட்சி இளைஞரணி தலைவரா இருந்தார் ராமதா அன்புமணி அவர்கள் இப்ப கட்சி தலைவரா பதவி கொடுத்தீங்க ராஜ்சபா சீட் அவர் கொடுத்தீங்க ஹெல்த் மினிஸ்டர் அவர் கொடுத்தீங்க மொத்தமா பையனுக்கு மகனுக்கு மட்டும் தான் கட்சி நடத்தணும்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் பேரை மாதிரி பாட்டாளி மகன் கட்சி பாட்டாளி மருமகள் கட்சி பேரை மாதிரி ஏன் அந்த இந்த சமுதாயத்திலயோ இல்ல பாட்டாளி மக்கள் கட்சியிலயோ ஒரு பெண்மணி கூட இல்லையா சௌமியா அவர்களுக்கு தான் அந்த பதவி கொடுக்கணும் பேசிட்டு இருபத்தஞ்சு தாய்கள் உயிரை விட்டதுனால தான் நீங்க திங்கிற இருபத்தஞ்சு பேர் உயிர் விட்டதுனால தான் அன்புமணி நீங்க மூணு வேலை திங்க முடியுது அப்படி இருக்கும்போது அவங்க குடும்பத்துல ஒருத்தர் கூட்டு கொடுத்தா என்ன ராஜபா சீட் வாங்குறதுல அந்த இருபத்தஞ்சு ஒருத்தர் கொடுத்தா அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு தைரியம் இல்ல அதுக்கு திராணி இருக்க அவர் யாரோ ஒருத்தர் நிக்க வச்சு ஜெயிக்க வச்சு காமிச்சிருவாரு அவர் நிக்க நான் போய் பிரச்சாரம் பண்ற பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தஞ்சு குடும்பம் யாருமே திறமை உள்ளவங்க கிடையாது அன்புமணி சௌமி அவங்க தவிர திறமையானவங்க யாருமே கிடையாது வன்னியர்களுக்குன்னா கட்சி ஆனா வன்னியர்கள் யாருக்கும் எந்த பதவியும் கிடையாது பொறுப்பும் கிடையாது எம்பி சீட்டோ எதுவுமே கிடையாது இன்னைக்கு மனைவி நிக்க வைப்பாரு அடுத்த எம்எல்ஏ நிக்க வைப்பாரு மகளை நிக்க வைப்பாரு

அப்படி சொல்லி தான் அந்த கச்சை வளர்த்தாங்க கிராமம் கிராமமா போய் எங்க அண்ணன் தான் பிரச்சாரம் பண்ணாரு வன்னியர் மக்கள் முன்னுக்கு வரணும் கல்வி வேலை வயப்பல முன்னுக்கு வரணும்னாரு இன்னைக்கு எந்த சமூகਾਇத்துல ஒரு வீட்ல ஒரு வன்னியனுக்கு வேலை இருக்கா கவர்மெண்ட் வேலை இல்ல மாடு மேய்ச்சிட்டு இருக்கான் ஒவ்வொரு வன்னியனோம் சாப்பாட்டுக்கு வழி இல்ல ஒரு வீட்ல ஒரு வன்னியனுக்கு ஒவ்வொரு வீட்ல ஒவ்வொரு வன்னியனுக்கு ஒரு கவர்மெண்ட் ஜாப் இருக்கா இல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல

சார் அந்த சமுதாய அந்த குடும்பத்தை இருபத்தஞ்சு குடும்பத்துக்கு வந்து வீடு கட்டி தரேன்னு சொன்னார் சார் ராமதாஸ் அவர்கள் இன்னைக்கு எங்க சார் வீடு வீடு இன்னும் கட்டி செங்கல் வச்சு அடிக்கிட்டு இருக்காரு என்னன்னு தெரியல அந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு ஒரு வேலை வாங்கி கொடுத்துருந்தாருன்னா கூட அந்த குடும்பத்தோட லைவ்லிவுட் நடந்துருக்கும் எதுவுமே பண்ணல அந்த சமுதாயத்தை கைவிட்டு ஒரு ராமதாஸ் அவர்கள் தான் இந்த சமுதாயத்தை வச்சுதான் குழப்பம் நடத்துறாரு இன்னைக்கு எதுனால வந்து அவர் ரெண்டு கட்சி கூட மாட்டி மாறி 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 கூட்டணி போறது எந்த தைரியத்தை போறாரு எந்த சமுதாயம் ஒரு பின்னாடி இருக்குன்னு அவர் கூட்டணி போறாரு ஒன் இயர் வாக் அவர்கிட்ட இருக்குன்றதுனால தானே போறாங்க மற்ற சமுதாயத்தோட வாக்கு அவரால் வாங்கிட முடியுமா அவர் வன்னியரான வாக்கே இப்ப எழுந்து நிக்கிறாரு அப்படி இருக்கும்போது நீங்க இது வன்னியர்கான கட்சி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கையில பான சின்னத்தை தானே போட்டு உட்காந்துருக்காரு வன்னியர் சட்டியை தானே போட்டு உட்காந்துருக்காரு அதியா பண்ணாரு வன்னியர்கான கட்சின்னு சொன்னது ராமதா அன்புமணி அவர்கள் தான் இது கட்சி இல்லைன்னு சொன்னதும் அன்புமணி அவர்கள் தான் அதுதான் அன்புமணி அவர்கள் சொல்றதை வச்சு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா அது பதிலே கிடையாது அவர் காலையில ஒண்ணு பேசுவார் நைட் ஒண்ணு பேசுவார் மாத்தி மாத்தி பேசுறது அவரோட பழக்கம் சார் அதுதான் சார் ரெண்டு திராவிட கட்சிகள் கூட கூட்டணி வச்சா தாயுடன் உறவு வைக்கிற அளவுக்குன்னு கொச்சையா பேசுனாரு ராமதாஸ் அவர் அவரு இன்னைக்கு பாஜக திட்டிட்டு சாயந்தரம் சேர்ந்துக்கிறாருன்னா அவரு அதுதான் சார் அவர் பையனுக்காக எந்த அளவுக்கு கீழ்த்தரமா கூட போவார் சார் அது நீங்க கேள்வியா கேக்குறதே வந்து தப்பான விஷயம் அவரு அவ்வளவு சீப்பான ஒரு அரசியல் அவர் பையனுக்காக இன்னைக்கு கட்சியை நடத்துறாரு இன்னும் சில நாட்கள்ல கட்சியை கலைச்சிட்டு பையன் வந்து பாஜக கூட சேர்த்துட்டு ஒரு மினிஸ்டர் பதவி ஒரு மினிஸ்டர் பதவி எல்லா எலெக்ஷனுக்கும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி ஆட்ச பசியின் கொடுத்து மினிஸ்டர் ஆகிடுங்க என் பையனால நின்று ஓட்டு வாங்கி எல்லாம் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு அவர் கட்சியை கலச்சுருவாரு சார் இதுதான் அன்புமணி அவர்களோட முடிவு அன்புமணி அவர்கள் வந்து தனிச்சா ஒரு ஆளால் செயல்பட முடியும்னா இந்த எலெக்ஷன் தனியா பேஸ் பண்ண வேண்டியதாங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல காடிவெட்டியாரு இருக்கும் போது அத்தனை தொகுதியில வந்து இரண்டாம் இடத்துல வந்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சி வந்து இரண்டாம் இடத்துல வந்து அறுவ இரு அம்பத்தி அஞ்சு தொகுதியில் இரண்டாம் இடம் வந்தது மிச்ச தொகுதிகளில் மூன்றாம் இடம் வந்தது அதே ஸ்டாண்ட்ல இன்னி வரைக்கும் இருந்தாங்கன்னா இன்னைக்கு அஞ்சு எம்பி சாலிடா அவங்களே நின்று ஜெயிச்சிருக்கலாமே சார் இதனால சார் விட்டாங்க அந்த இடத்த என்ன இல்லை அவங்க கிட்ட பாட்டாளி மக்கள் கிட்ட என்ன இல்லை தொண்டர்கள் இல்லையா ஓட்டு இல்லையா எல்லாமே இருந்தது எல்லாத்தையும் இழந்துட்டு மாறி மாறி கூட்டணி வச்சு அடமான வச்சுட்டு எல்லாத்தையும் இழந்து நிக்கிற ஒரு தானே இன்னைக்கு அன்பமனியா இருக்கும்